தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற குழு தலைவராக பிரதமர் மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. இதனிடையே புதிய அமைச்சரவையில் யார் யாருக்கு இடமளிப்பது என்பது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கூட்டணியில் முக்கிய கட்சிகளாக கருதப்படும் தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதளம் ஆகிய இரு கட்சிகளும் சில முக்கிய துறைகளை கேட்டு நிபந்தனை விதித்துள்ளன. இந்த சூழலில் பாஜக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெற்றது. அப்போது கூட்டத்துக்கு வந்த பிரதமர் மோடிக்கு ஆரவார முழக்கமிட்டு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மோடி தேர்வு செய்யப்பட்டார். அப்போது பேசிய அவர் தன்னை தேர்ந்தெடுத்த கூட்டணி கட்சியினருக்கு நன்றி கூறினார். மக்கள் தனக்கு புதிய பொறுப்பு வழங்கியுள்ளதாக கூறிய அவர் கூட்டணி கட்சிகளுக்கிடையே உள்ள நம்பிக்கை அபரிமிதமானது என்றார். அதைத் தொடர்ந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் உள்ளிட்ட கூட்டணியின் மூத்த தலைவர்களுடன் பிரதமர் மோடி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்கிறார். அப்போது தன்னை ஆதரிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை மோடி வழங்குகிறார். அத்துடன் புதிய அரசு அமைப்பதற்காக உரிமையும் கோருகிறார். அதை ஏற்றுக்கொண்டு பிரதமர் மோடியை புதிய அரசு அமைக்க குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுப்பார். அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையிலான புதிய அரசு வரும் ஒன்பதாம் தேதி பதவியேற்கிறது. பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகளை பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன.